முகம் மலர்வது என்பது வெறும் சிரிப்பு மட்டுமல்ல, மனதில் இருந்த பாரங்கள் அத்தனையும் அகன்று இன்றைய தினத்திலிருந்து புது வெளிச்சத்தை ஒளியை பெற்று உன் வாழ்க்கை வசந்தத்தை பெறும். கண்ணில் கலந்திருந்த அந்த கவலை நீங்கி நம்பிக்கை வெளிப்படுவது உறுதி. காத்திருந்த அந்த நல்ல விஷயம் வந்து சேர்ந்து உன்னுடைய இதயம் இலகுவாகும் நேரம் இது. நீ எந்த நிலைமையில் இருந்தாலும் அந்த பாரம் அதிகமாக இருக்காது. ஏனென்றால் பிரபஞ்சத்தில் நடக்கும் ஒவ்வொரு நிகழ்வும் உன் நன்மைக்காக தான் திட்டமிடப்பட்டுள்ளது. வாழ்க்கை என்பது எப்பொழுதுமே அலைப்பாயும் கடல் போல. சில நேரங்களில் அலைகள் உயர்ந்து நம்மை பயமுறுத்தலாம். சில நேரங்களில் அது அமைதியாகவும் அழகாகவும் இருக்கலாம். கஷ்டம் வரும் நேரம் அது நம்மை வலிமைதான் படுத்துகின்றது என்பதை உணர்ந்திருந்தால் நாம் கவலைகளை கொள்ள மாட்டோம். சுகம் வரும் நேரம் அது நம்மை சிரிக்க செய்கிறது. ஆனால் இரண்டுமே நம் வாழ்க்கையை பற்றிய உண்மைகளை நமக்கு சொல்லவும் புரிந்து கொள்ளவும் அர்த்தத்தை காணவும் உணர் வைக்கவும் உதவுகின்றது என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். பல நாட்கள் நீ சிரிக்காமலேயே கழிந்திருக்கலாம். நீண்ட நாட்கள் சோதனைகளோடு சென்றிருக்கலாம். ஆனால் இன்னும் சற்று நேரத்தில் நீ சிரிப்பாய். ஏனென்றால் உன் வாழ்வு அடுத்த பக்கம் மகிழ்ச்சிக்கான பக்கம்தான். உன்னுடைய முயற்சி அதை நான் கவனித்தேன். எந்த அளவிற்கு நீ பாடுபட்டு கொண்டிருக்கின்றாய், போராடி கொண்டிருக்கின்றாய், கவலைகள் நிறைந்த வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கின்றாய் என்பதை நான் பார்க்கின்றேன். உன்னுடைய முயற்சியை ஒன்று கூட நான் வீணாக்காமல் பலனை பெற்றுத் தருவேன். உன் கண்ணீருக்கு தேவை எப்பொழுதுமே இனி இருக்காது என்ற அளவிற்கு உன் வாழ்க்கையில் இன்பத்தை நான் கொண்டு வந்து சேர்ப்பேன் என்று வாக்களிக்கின்றேன். உன் பிரார்த்தனைகள் ஒரு பொழுதும் கேட்கப்படாமல் போனதே இல்லை. உன் சிரிப்பை மீண்டும் மலர செய்யும் தருணம் இப்பொழுது நெருங்கிவிட்டது என் குழந்தையே. நீ நினைத்திருக்கும் நன்மை இன்றைய தினத்தில் உன்னை வேகமாக தேடி வரும். அதை தடுக்க யாராலும் முடியாது. காத்திருந்தாய், நம்பிக்கை வைத்தாய். இப்பொழுது உன்னுடைய முகம் மலரும் நேரத்தில் நீ இருக்கின்றாய். வாழ்க்கையில் நீ சந்தித்த ஒவ்வொரு சிரமங்களும் கூட அடுத்தடுத்த நிலைக்கு உன்னை நகர்த்தி கொண்டுதானே செல்கின்றது. அத்தனையையும் வெற்றிக்கான படிக்கட்டாக எண்ணி நீ கடக்க முயன்றால் அது ஆசிர்வாதத்தின் பயணமாக இருக்கும்.
ஒவ்வொரு சந்தோஷமும் உன்னை தாங்கிய தெய்வத்தினுடைய சான்று. தெய்வம் உன்னோடு பயணித்ததன் அறிகுறிதான் ஒவ்வொரு சந்தோஷமும். ஒவ்வொரு தவறும் உனக்கு புதிய அறிவை தந்த ஆசிரியன், குரு. இப்படி வாழ்க்கையில் எது நடந்தாலும் அது ஏதோ ஒரு பாடத்தை கற்பிக்கவும் உண்மையை சொல்லவும் நமக்கு உதவுகின்றது. நீ சிரித்து கொண்டே இனி வாழப் போகின்றாய். சிரமங்களை எல்லாம் சந்தோஷமாக மாற்றிக்கொள்ளப் போகின்றாய். உன் சிரிப்புக்கு நான் உனக்கு உத்தரவாதம் கொடுக்கின்றேன். உனக்கே அது ஆச்சரியத்தை கொடுக்கக்கூடியதாக நிச்சயம் இருக்கும். நீண்ட நாள் கனவுகள் இப்பொழுது நிறைவேறி உன் மனதை பூரிப்படைய செய்யும். நீ விரும்புவது எதுவானாலும் அது உனக்கு இலகுவாக கிடைக்கக்கூடிய நிலை ஏற்படும். அன்புள்ளம் கொண்ட உனக்கு இந்த விநாயகன் நான் மன நிம்மதிக்கு வழியை செய்வேன். புது புது வாய்ப்புகள் உன்னை தேடி வந்து மகிழ்விக்க நான் அனுமதிப்பேன். வாழ்க்கையை எப்படி சந்தோஷமாக வாழலாம் என்று யோசித்து கொண்டிருக்கின்றாய். சந்தோஷமாக வாழ்வதற்கு அடிப்படையான காரணம் எது நடந்தாலும் நாம் நிம்மதியாக இருக்க வேண்டும் என்பதுதான். முகம் மலர்வது என்றால் உன் கண்ணீரை துடைத்துவிட்டு இப்பொழுது சிரிப்பு உன்னுடைய உதட்டிலும் உள்ளத்திலும் பிறக்கும். முகம் மலர்வது என்றால் பாரம் அப்படியே குறைந்து நிம்மதியானது உன் நெஞ்சத்திற்கு இப்பொழுது கிடைக்கும். முகம் மலர்வது என்றால் காத்திருந்த செய்தி இப்பொழுது உன் செவி வந்து சேரும்பொழுது உன்னுடைய இதயம் ஒரு வித குளிர்ச்சியை அடையும். இரவு முடிந்தால் காலை வருவது போல, மழை பெய்தால் வானவில் தோன்றுவது போல, கண்ணீருக்கு பின்னாலும் இந்த சிரிப்பு உன்னை மகிழ்விக்க இதோ வந்து விட்டது. இந்த உலகத்தில் எதுவுமே நிரந்தரம் இல்லை. உன் கவலைகளும் கண்ணீரும் கூட நிரந்தரம் இல்லை. இந்த சிரமங்களும் நிரந்தரமில்லை. சந்தோஷங்களும் நிரந்தரமில்லை. ஆனால் நம்மை வழி நடத்துகின்ற நம்முடைய விநாயகனுடைய அருள் மட்டும் நிரந்தரம் என்பதை புரிந்து கொள். அருள் இருந்தால் உன் வாழ்க்கை வளத்தை பெறும் என்பது உனக்கு தெரிந்த விஷயம்தானே. பிறகு எதற்காக கவலைப்பட்டு கொண்டு இருக்கின்றாய்? உன் முகத்தை நீ சோகமாக வைத்துக் கொள்வதை நான் என்னாலும் விரும்பவில்லை. உனக்கு உழைப்பின் பலன் பல மடங்கு கிடைக்க வழி செய்து விட்டேன். உன் மனது நொந்து விட்டது. அந்த இடத்தில் இப்பொழுது வெற்றிக்கான தருணம் வந்து சேரப்போகின்றது. உன் வாழ்வில் இருந்த பல தடைகள் எல்லாம் நீங்கி புது வாய்ப்புகள் இப்பொழுது கிடைக்கும் நேரம். ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு அனுபவங்களும் கிடைத்து கொண்டிருக்கின்றது. சிலருக்கு கண்ணீர் பரிசாக கிடைக்கிறது, வேதனைகள் பரிசாக கிடைக்கிறது, சிலருக்கு சந்தோஷம் பரிசாக கிடைக்கிறது. ஆனால் எது கிடைத்தாலும் நம்பிக்கையை மட்டும் இழக்காமல் இருக்க வேண்டும். நம்முடைய இலக்கில் நாம் வெற்றி பெறுவோம் என்கின்ற அந்த நம்பிக்கை தான் உன் எளிய மனதோடு இந்த இறைவன் உரையாடக்கூடிய அந்த சக்தியை பெறும். என் வழியில் நீ முன்னோடி சென்று கொண்டிருக்கின்றாய். எந்த சிக்கல் வந்தாலும் அதை நானே வெற்றி பாதையாக மாற்றி விடுவேன். நீ கவலை கொள்ளாமல் இருந்தால், உன்னுடைய மனம் எப்பொழுதும் ஒரு அமைதியை பெற்றிருந்தால் என்னுடைய அருள் சுலபமாக உனக்கு கிடைக்கும். கடினமாக வாழ்க்கையை நினைக்காமல் எளிதாக எண்ணி அதை நாம் எப்படி பார்க்கின்றோம் என்ற விதத்தில்தான் வாழ்க்கையின் சந்தோஷம் அடங்கி இருக்கின்றது என்ற தத்துவத்தை புரிந்து ஒவ்வொரு சிறிய விஷயத்திற்கும் நன்றி சொல்லி மனம் இருந்தால் மார்க்கம் உண்டு என்பதை நம்பி பெரிய மகிழ்ச்சியை வரவேற்க தயாராக இருக்க வேண்டும். நல்லது வருவதற்கு நேரம் தேவைப்படும். விதைத்த விதை போலதானே அது. முயற்சி நேரத்துக்கு பிறகு மலரும் என்ற நம்பிக்கையோடு வாழ வேண்டும். தோல்வி வந்தாலும் அது கடைசி ஆகாது, அது ஒரு பாடம் மட்டும்தான். வெற்றி எப்பொழுது முயற்சியாளரின் பக்கம் திரும்பி வரும் என்ற நம்பிக்கையோடு இருக்க வேண்டும். பெரிய கனவு வந்தாலும் சிறு சிறு தருணங்களில் கூட மகிழ்ச்சி அடைய கற்றுக்கொண்டால் தானே வாழ்க்கை அழகாகும். இந்த விநாயகரின் பெயரை நினைத்து நீ தொடங்கக்கூடிய ஒவ்வொரு நாளும் உனக்கு வெற்றியை நோக்கிதான் நகரும். உன் வாழ்க்கையை அழகாக வாழ்வது, சிரமமில்லாத வாழ்க்கையை நீ வாழ்வது, சிரித்து மகிழ்ந்து சந்தோஷமாக வாழ்வது என்று பல நல்ல நல்ல நிகழ்வுகள் எல்லாம் உன் வாழ்க்கையில் இனிமேல் நடக்கும். அதிசயத்தை இந்த விநாயகன் அற்புதமாக உன் வாழ்க்கையில் நடத்தி கொடுத்து உன்னை நான் மகிழ்ச்சி அடைய செய்வேன். பூரிப்படைய போகின்றாய். உனக்கு நீ கேட்டது கிடைக்கும் நேரம் இது. நல்லது நடக்கும்.